குவாட் உச்சி மாநாடு மற்றும் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அமெரிக்கா சென்ற பிரதமர் narendramodi க்கு அமெரிக்க வாழ் இந்தியர்கள் பெருமளவில் திரண்டு வந்து மேளதாளம் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது இந்திய வம்சாவளியினருக்கு ஆட்டோகிராஃப் இட்டு அவர்களை பிரதமர் மகிழ்வித்தார். பின்னர் அமெரிக்காவின் வில்மிங்டன் நகரில் நடைபெற்ற இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் ஆகிய 4 நாடுகளை உறுப்பினர்களாக கொண்ட குவாட் அமைப்பின் உச்சி மாநாட்டில் பிரதமர் பங்கேற்றார். இதையடுத்து டெலாவர் நகரில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை பிரதமர் சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்புகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். குவாட் மாநாட்டை தொடர்ந்து பிரதமர் narendramodi நேற்றிரவு நியூயார்க் சென்றடைந்தார். அங்கு அவர் தங்கியுள்ள ஹோட்டலில் இந்திய வம்சாவளியினரை சந்தித்து பேசினார். மேலும் அமெரிக்காவில் உள்ள இந்திய வம்சாவளி கலைஞர்களையும் அவர் சந்தித்தார். நாளை நியூயார்க்கில் நடைபெறும் ஐநா பொதுச்சபையில் எதிர்காலம் குறித்த உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். இந்திய அமெரிக்க உறவை வலுப்படுத்துவது தொடர்பாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் பிரதமர் narendramodi ஆலோசனை நடத்தியுள்ளார். டெலாவரின் வில்மிங்டனில் உள்ள அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் இல்லத்தில் பிரதமரை அவர் சந்தித்து பேசினார். சுமார் 1 மணி நேரம் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அமெரிக்க அதிபர் பைடனுடனான சந்திப்பிற்கு பின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi பைடனுடன் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து ஆலோசித்ததாக தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து கடத்தப்பட்ட 297 விலைமதிப்பில்லாத அரிய பழங்கால பொருட்களை இந்தியாவிடம் மீண்டும் ஒப்படைக்க ஒப்புக்கொண்டதற்காக அமெரிக்க அதிபருக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். கலாச்சார பண்பாடு தொடர்புடைய பழமையான பொருட்களை சட்டவிரோதமாக வெளிநாட்டிற்கு கடத்துவதை தடுப்பது தொடர்பாகவும் அமெரிக்காவுடனான கலாச்சார உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பாகவும் இந்த சந்திப்பின் போது ஆலோசிக்கப்பட்டது. உலகளாவிய நன்மைக்கான சக்தியாக குவாட் உள்ளது என்று குவாட் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்ற குவாட் அமைப்பின் மாநாட்டில் பிரதமர் கலந்து கொண்டார். பின்னர் பேசிய அவர், குவாட் அமைப்பு இந்த பிராந்தியத்தில் உள்ள நாடுகளுக்கு தேவையான உதவிகளை வழங்கும் என்றார். சுகாதாரம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம், பருவநிலை மாறுபாடு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களில் குவாட் அமைப்பு சிறப்பான முன்முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை சீர்திருத்தம் செய்வது தொடர்பாக குவாட் அமைப்பில் உள்ள இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா நாடுகள் ஒருமனதாக ஒத்துக்கொண்டுள்ளன. மாநாட்டின் இறுதியில் மேற்கொள்ளப்பட்ட வில்மிங்டன் பிரகடனத்தில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் பிரதிநிதித்துவம், வெளிப்படைத்தன்மை, சிறப்பான செயல்பாடு, ஜனநாயகத்தன்மை, பொறுப்பேற்றல் உள்ளிட்ட விஷயங்களில் உடனடி கவனம் செலுத்த வேண்டியதன் அவசியத்தை 4 நாடுகளின் தலைவர்களும் வலியுறுத்தினர். குவாட் மாநாட்டினிடையே ஜப்பான் பிரதமர் ஃபியூமியோ கிஷிடாவை சந்தித்து இரு நாட்டு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து பிரதமர் narendramodi ஆலோசனை நடத்தினார். அப்போது இரு நாடுகளுக்கும் இடையே பாதுகாப்பு, வர்த்தக துறையில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் ஆலோசித்தனர். மேலும் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பானீசுடன் பேச்சு நடத்திய பிரதமர் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, வளம் மற்றும் நிலைத்தன்மைக்காக ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். சந்திப்பு குறித்து பேசிய ஆஸ்திரேலிய பிரதமர் மோடியுடனான சந்திப்பு இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் வகையில் அமைந்ததாக கூறினார்.
தலைமை தேர்தல் ஆணையாளர் ராஜீவ்குமார் தலைமையிலான தேர்தல் ஆணையக்குழு நாளை 2 நாள் பயணமாக ராஞ்சி செல்கிறது. அப்போது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலுக்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு நடத்துகின்றனர். இந்த பயணத்தின் போது அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளையும் தேர்தல் ஆணையக்குழு சந்திக்க இருப்பதாக ஜார்க்கண்ட் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா தீவிரவாத அமைப்பின் ராக்கெட் ஏவு மையங்களை குறிவைத்து இஸ்ரேல் வான் தாக்குதல்களை தொடங்கியுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இஸ்ரேல் குடிமக்களுக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்தை போக்கும் வகையில் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பின் பதுங்கிடங்கள் மீது 10க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீது ராக்கெட் தாக்குதல்களை நிகழ்த்த ஹிஸ்புல்லா அமைப்பு திட்டமிட்டிருப்பதாக கிடைத்த தகவல்களை அடுத்து இந்த தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. சென்னையில் நடைபெற்ற பங்களாதேஷிற்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுள்ளது. நான்காம் நாளான இன்று பங்களாதேஷ் அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸில் 234 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதன் மூலம் இந்திய அணி 280 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முன்னதாக இரண்டாவது இன்னிங்ஸில் 4 விக்கெட் இழப்பிற்கு 287 ரன் எடுத்த நிலையில் டிக்ளேர் செய்வதாக இந்திய அணி அறிவித்தது. ரிஷப் பந்த், சுப்மன் கில் ஆகியோர் சதமடித்து ரசிகர்களை மகிழ்வித்தனர். இதையடுத்து 515 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய பங்களாதேஷ் அணி தனது இரண்டாவது இன்னிங்ஸில் 234 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. அபாரமாக விளையாடிய இந்தியாவின் சுழற்பந்து வீச்சாளர் ரவிச்சந்திரன் அஸ்வின் 6 விக்கெட்டுகளை வீழ்த்தினார்.